சாதிவாரி கணக்கெடுப்பு சென்சஸ் அடிப்படையில் எடுத்தால்தான் செல்லும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக முதலமைச்சரின் தனி தீர்மானம் குறித்து பாமக எம்எல்ஏ அருள் பேச்சுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதிலளித்தார். அப்போது பேசிய அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் தான் புள்ளி விவரங்களை தர முடியும் என்றார். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசு சென்சஸ் எடுக்கும்போது சேர்ந்து எடுக்க வேண்டும் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சென்சஸ் இதுவரை எடுக்கப்படாமல் உள்ளதாகவும், இதனுடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியதையும் சுட்டிக்காட்டினார். சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு எடுக்கும்போது அதை ஓவர்ரைட் செய்யக்கூடிய அதிகாரம் சென்சஸ் ஆக்டுக்கு உள்ளதாகவும், இப்படியான பிரச்சனை நீதிமன்றத்திற்கு சென்று வரக்கூடாது என்ற நோக்கத்தோடு மத்திய அரசை வலியுறுத்துவதாகவும் கூறினார். இதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு சென்சஸ் அடிப்படையில் எடுத்தால்தான் செல்லும் என்று அமைச்சர் ரகுபதி விளக்கமளித்தார்.